ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து தொழிலுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு லக்கி நேம் செலக்ட் பண்றது எப்படி அப்படின்றது தான் இந்த டாபிக். வந்து பிஸ்னஸ் புதுசாக செலக்ட் பண்றவங்களுக்கும் பொருந்தும். இல்லை ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா ஒரு நேம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன் சார், ஆனால் சிறப்பாக போல அப்படின்ற மாதிரி சில பேர் அவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அது போல வந்து பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகலைன்னா அவங்களும் அந்த நேம் வந்து கரெக்ஷன் பண்ணுவதன் மூலமாக நல்லா சிறப்பாக நம்ம வந்து நல்ல அமைப்புல மாற்றலாம் என்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதான் ஏன்னா நான் ஒரு பதிவு போடுறேன்னா சும்மா ஜென்ரலா போடுறதில்ல, நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே அனுபவ ரீதியான பதிவுகள் தான். நம்ம வந்து வைத்து கொடுக்காத பிஸ்னஸே கிடையாது, எல்லா பிஸ்னஸும் வச்சு கொடுத்துருக்கிறேன். ஒரு பியூட்டி பார்லர்ல இருந்து, ஒரு ஜிம்முல இருந்து, ஒரு ஹோட்டலு, ஒரு டெக்ஸ்டைலு, ஒரு சாம்பிராணி வத்தி ரெடி பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு சோப்பு தயாரிக்கக்கூடிய கம்பெனி, இது போல வந்து ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, ஒரு பிவரேஜஸ் எல்லாத்துக்குமே நான் பேர் வச்சு கொடுத்துருக்கிறேன். ஒரு பேர் வச்சு கொடுத்தது மூலமாக நம்மளோட கான்டாக்ட்ல இருப்பாங்க. அதன் மூலமா அவங்களோட ஃபீட்பேக் நமக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகுன்றது நமக்கு தெரியும். அந்த அனுபவத்தின் ரீதியா அந்த கான்பிடன்ஸ் தான் நம்ம பேர் நம்ம வந்து ஒரு பதிவுகள் போடுறோம். வந்து ஒரு பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது, பல லட்சம் பல கோடிகள் வந்து முதலீடு போட்டு ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு சிறு தொழில் கூட பண்ணுவாங்க. அதனால எல்லாத்தையும் நம்ம கணக்கு பண்ணி தான் நம்ம பண்ணணும். ஏன்னா நான் வந்து பெரிய பிசினஸுக்கு மட்டும் இல்லை, சிம்பிளான பிசினஸ் வருவாங்க. சார் ஒரு சின்ன ஒரு டிஃபன் சென்டர் மாரி ஆரம்பிக்க போறேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் முன்னாடி கூட ஒரு சின்ன பையன், ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய பையன், ஒரு 12வது படிக்கக்கூடிய பையன் தொடர்பு கொண்டு பேசினாரு. ஒரு ஏழ்மையான ஒரு ஃபேமிலி தான். அவர் என்ன சொல்றாருன்னா, சிம்பிளா ஒரு டிஃபன் கடை போட்டு ஆரம்பிக்க போறேன் சார், எனக்கு அப்பா கிடையாது, நானும் எங்க அம்மாவை தான் வந்து பாத்துக்கணும், அதனால வந்து கொஞ்சம் பேர் வச்சு கொடுங்க சார்ன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தாரு. சார் நம்ம நாமும் நான் யார் பாத்துக்க போறான்றதை கேட்டுக்கின்னு அவங்க அம்மா தான் பாத்துக்க போறாங்களா. அவர் அம்மாவோட ஜாதகத்தை நான் செக் பண்ணி யோகமான அமைப்புல நான் பேர் வச்சு கொடுத்தேன். உடனடியாக ஒரு 6 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வளர்ச்சி, ஒரு சின்னதா ஒரு தட்டு வண்டி கடையில ஒரு டிஃபன் கடை போட்டிருந்தவங்க ஒரு ஹோட்டல் வைக்கக்கூடிய அமைப்புல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வியாபாரம் ஆகக்கூடிய ஒரு கடை நல்ல இடத்துல. இது போல ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம். சிறிய தொழில் கூட மிகப்பெரிய அளவுல போவோம் அந்த பேர் வைத்து கொடுத்ததன் மூலமாக என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பேர் தான் பேஸ். ஏன்னா ஒரு ப்ராடக்ட் வாங்க போறாங்கன்னு வச்சுங்க, அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி இருக்கு, குவான்டிட்டி இருக்கு, இது போல பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த ப்ராடக்ட் எதை ஃபர்ஸ்ட் கஸ்டமர் எப்படி இருக்குன்னா அந்த அந்த பேர் தான் இருக்கும். அந்த பேரை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. அதனாலதான் அந்த நேம் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதன் அடிப்படையில ஆனா இந்த பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆனா அந்த பேர் வந்து செலக்ட் பண்றதுல பல பேருக்கு பல விதமான கருத்து முரண்பாடுகள் என்பது, எங்களுக்கு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, உங்களோட நட்சத்திரம் இது வருது, அந்த நட்சத்திர எழுத்துல வச்சு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்க இந்த தேதியில பிறந்திருக்கிறீங்க, இந்த தேதியோட கூட்டு எண்ணில தான், அதாவது இந்த உயிர் எண்ணில தான், இந்த நட்பு எண்களை தான் உங்களுடைய பிசினஸுக்கு பேர் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் பொதுவா ஆரம்பித்து பிரச்சனை மாட்டினவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஜென்ரல் கான்செப்ட். இது ஒருத்த ஒருத்தவங்க ஒரு கருத்துக்கள் சொல்லுவாங்க தான். ஏன்னா சில பேர் என்ன தவறுகள் பண்றாங்கன்னா, ஒரு துணி கடை ஆரம்பிக்க போறோம்னா துணின்றது சுக்கிரனை குறிக்கக்கூடியது, அதனால சுக்கிரனுடைய நம்பர் 6ல வச்சிடலாம் பிசினஸ்ல பொதுவா ஆரம்பிச்சிருவாங்க. இல்ல ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிக்க போறோம்னா ஹோட்டல்ன்றது சந்திரனை குறிக்கக்கூடியது உணவுப் பொருட்கள்லாம். அப்ப நம்ம சந்திரனுடைய 2ஆம் நம்பர்ல வச்சிடலான்ற மாதிரி பண்ணுவாங்க. இதே போல ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் போட போறேன், செவ்வாயை குறிக்கக்கூடியது 9ஆம் நம்பர்ல வச்சிடலாம். இல்ல ஒரு நகை கடை வைக்க போறேன், குருவுடைய 3ஆம் நம்பர். இதெல்லாம் வந்து பொதுத்தன்மையான ஒரு கருத்துக்கள், இதை நம்ம பார்க்கக்கூடாது. அதாவது இது வந்து நம்ம இந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கா இல்லையான்ற பார்க்கணும். இது போல தன்மை எல்லாருக்குமே பொருந்தும். ஆனா இந்த கிரகங்கள் உங்களோட ஜாதகத்துல எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா எப்படி அவங்களுக்கு அந்த எண்ண ஓட்டம் ஏற்படும்? பல பேர் பல கருத்துக்கள் சொல்லுவாங்க. நான் இந்த பிசினஸ் பண்றேன், அந்த பிசினஸ் பண்றேன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு நபர்கிட்ட சொல்லுவாங்க. எல்லா கருத்துக்களும் உள்வாங்குவார். ஆனா அவருக்கு என்ன பிசினஸ் பிடிக்குதோ அதுல தானே ஸ்டார்ட் பண்ணுவாரு. அப்ப அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடியது சும்மா ஒரு ஆர்வம்ன்றது பொதுவா வந்துடாது. அவங்களோட எண்ண ஓட்டத்துல அந்த பிரெயின்ல இருந்து அந்த ஆர்வம் வந்து அங்கிருந்தா உதயமாகும். அப்ப அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் என்பது கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல என்பது இருக்கும். அந்த கிரகத்தை என்னன்னு சொல்லி அனலைஸ் பண்ணணும். அந்த கிரகத்தோட விளைவுகள் இல்லாம ஒரு ஆர்வம் ஒரு மனிதனுக்கு என்பது வராது. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பிசினஸுக்கான யோகமான கிரகம் குறைந்தபட்சம் 1ல இருந்து ஒரு 3-4 கிரகங்கள் என்பது இருக்கும். அந்த என்ன கிரகம் என்றது அவர் ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி எடுக்கணும். இன்னொரு கான்செப்ட் இருக்கு, டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட், அதுவும் தவறான அமைப்புன்றது புரிஞ்சுங்க. அப்ப ஒருத்தர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாருன்னா அவரோட பிறந்த தேதி, நேரம், ஊர் கணித்து வைத்து ஜாதகத்தை கணிக்கணும். ஜாதகத்துல நவகிரக கொடுப்பனை, 9 கிரகத்தின் கொடுப்பனை போடணும். 9 கிரகமும் என்ன விதமான கொடுப்பனை வைத்திருக்கு, எந்த கிரகம் யோகமான கிரகம், எந்த கிரகம் வந்து அவயோக கிரகம், எந்த கிரகம் தொழில் பண்றதுக்கு பாசிட்டிவா இருக்குன்னு பார்த்து நம்ம செக்ரிகேட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு அந்த கிரகத்துடைய நம்பர் வைப்ரேஷன் வருவது போல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த பேரமைப்பு வைக்கும் போது நல்ல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். அதுதான் முக்கியம். அப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்ப நீங்க ஒரு கஃபே ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இப்ப நிறைய பிரான்ச்சைஸ் எல்லாம் வந்துருச்சு. இல்ல ஒரு ஹோட்டல் வந்து வைக்க போறீங்க, ஒரு வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ எது வேணா எடுத்துக்கலாம். இல்ல வந்து ஏதாவது ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி, இல்ல ஒரு ஃபார்மசி வைக்க போறீங்க. இது போல நிறைய இருக்கு. இந்த பிசினஸ் எல்லாமே வந்து 6ஆம் பாவத்தை தன்மை கொண்டு கொடுக்கக்கூடியது. ஒரு மாத்திரை, ஒரு ஃபார்மசினா மாத்திரை, அது 6ஆம் பாவம். அதே போல ஒரு துணிமணினா 6ஆம் பாவம். ஹோட்டல் உணவுப் பொருட்கள் என்பது 6ஆம் பாவம். அதாவது கஃபே உணவுப் பொருட்களும் அதுவும் கஃபேவும் 6ஆம் பாவம் தான். அப்ப 6ஆம் 10ஆம் பாவம் தொழில். அப்ப 6 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். சப்போஸ் நீங்க வந்து ஒரு மேஷ லக்னம், அப்ப 6ஆம் பாவம் என்ன? கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன். அந்த புதனை வந்து பாத்தீங்கன்னா அந்த 10ஆம் அதிபதின்றது அந்த மேஷ லக்னத்துக்கு 10ஆம் அதிபதின்றது சனியான்றது வரும். சரிங்களா? அந்த சனின்றது புதனுடைய தொடர்பு பெற்று அந்த 11ஆம் பாவத்துல கும்பராசியில இருக்குன்னு வச்சுங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா 8ஆம் நம்பர்ல கூட நீங்க பேர் வைக்கலாம். 8ஆம் நம்பர்ல பேர் வச்சா கூட சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். நீங்க ஃபார்மசி ஸ்டார்ட் பண்ண போறாலும் சரி, டெக்ஸ்டைல், ஹோட்டல் எது ஸ்டார்ட் பண்ண போறதாலும் அந்த சனி நல்லா இருக்குதா 8ஆம் நம்பர்ல கூட வைங்க. இல்ல புதன் நல்லா தான் இருக்கு, 6ஆம் அதிபதி 7 10ஆம் அதிபதி காம்பினேஷன் கூட 11ஆம் பாவத்துல இருக்கு, 5ஆம் நம்பர்ல பேர் வைக்கலாம். இப்படிதான் வைக்கணும். சப்போர்ட் ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இல்ல கொரியர் பிசினஸ், இல்ல travels, transport, xerox and printing, net centre, இது எல்லாமே 3ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட காரகத்துவங்கள். அப்ப 3ஆம் பாவம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், 3 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பாருங்க. ஒரு 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி எந்த கிரகம் தொடர்பு இருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்துடைய நம்பர் என்பது எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிதுன லக்னம், மிதுன லக்னக்காரர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாரு. என்ன பிசினஸ்னா நெட் சென்டர் ஆரம்பிக்க போறாருன்னு வச்சுங்க. நெட் சென்டர்ன்றது மூணாம் பாவத்தின் காரகத்துவம். அப்ப ஏதோ ஒரு கிரகம், அதாவது ஏழாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு, அந்த குரு என்ற கிரகம் மிதுன லக்னத்துக்கு மூணாம் அதிபதி என்றது சூரியன். சூரியனோட காம்பினேஷன் ஏற்பட்டு அந்த மீனராசி 10ஆம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க. ஓகேங்களா? அப்ப அந்த குருவுடைய மூணாம் நம்பர் வருவது போல அந்த பேரமைப்பு சூஸ் பண்ணலாம். இப்படிதான் நம்ம பார்த்து இருக்கணும். எந்த கிரகம் இந்த பாவங்கள தொடர்பு இருக்குன்றதை நம்ம செக் பண்ணணும். அதே போல ஒரு jewellery shop, finance business, chit fund பிசினஸ்னா 2 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி அனலைஸ் பண்ணணும். இல்ல ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஒரு ஆஃபீஸ் போட போறீங்க, இல்ல வெஹிக்கிள் சம்பந்தப்பட்ட ஒரு ஷோரூம் வந்து எடுக்கிறீங்க, இல்ல வெஜிடபிள் ஷாப்பு, இது எல்லாமே 4 10ஆம் பாவம். அப்ப 4 10ஆம் பாவம் தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். அந்த கிரகத்தை நம்பர் வைப்ரேஷன் ஒரு பேரமைப்பு வைக்கணும். இந்த பியூட்டி பார்லர், நிறைய பியூட்டி பார்லருக்கு நான் பேர் வச்சு கொடுத்துருக்கேன். இதுல வந்து டெய்லரிங் இன்ஸ்டியூட்டுக்கு பேர் வச்சு கொடுத்துருக்கேன். பியூட்டி பார்லர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த எல்லாமே அழகு சம்பந்தப்பட்ட விஷயம். 5ஆம் பாவம், அது 5 10ஆம் பாவம் தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஷேர் மார்க்கெட்டுக்கு நான் ஏதாவது மற்றவங்களுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி ஷேர் மார்க்கெட் கம்பெனி ஆரம்பிப்பாங்க, அதுக்கு வந்து 5ஆம் பாவத்தை நம்ம தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். சில பேர் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், இல்ல டெக்கரேட்டர், ஈவெண்ட்ஸ்க்குலாம் வந்து பொருட்கள் டெக்கரேட்டர் பொருட்களை சப்ளை பண்ணுவாங்களே, இல்ல பண்ண மேனேஜ் அந்த வந்து டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க, இது போல பிசினஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு எல்லாமே 11ஆம் பாவம், 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகம்னு சொல்லி பார்க்கணும். இது போல என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். அந்த பிசினஸுக்கான ஆசையா ஒரு ஜாதகத்தை எந்த கிரகத்தை உருவாக்குச்சுன்றதை பார்க்கணும். அந்த கிரகத்துல வைப்ரேஷன் வரும் போல அந்த பேரமைப்பு என்பது வைக்கணும். அப்படி வைக்கும் பட்சத்துல முதல் தரமான அமைப்பு ரொம்ப வருஷம் பண்ணுவாங்க. அந்த பிசினஸ் நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்கும், அந்த இடத்துல நல்ல ஒரு பெயர் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதன் மூலமா நிறைய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுவாங்க. இதை நடைமுறையில வந்து நம்ம வந்து பார்த்த ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்கு மட்டும் ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அதாவது ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் நம்பர் தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் ஒரு 5 வருஷமா நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் என்பது நான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் சிறப்பாகவே கொஞ்சம் போல சார், ரொம்ப கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. என்னுடைய லைன்ல வந்து நிறைய கடைகள் இருக்கு, எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்குது. என்னுடைய கடை, என்னுடைய ரெஸ்டாரண்ட் மட்டும் கொஞ்சம் சிறப்பாக போகல, என்ன பேர் வச்சிருக்கீங்க சார்ன்றதை சொல்லியிருந்தேன். அதாவது அன்னலட்சுமி ரெஸ்டாரண்ட், அம்மாவோட பேரு லட்சுமி, அன்னபூரணின்றது சாமியோட பேரு, அது அன்னலட்சுமி ரெஸ்டாரண்ட் சொல்லி பேர் வச்சிருக்கிறேன் சார் என்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் என்ன லக்னம்ன்றதை கேட்ட மிதுன லக்னம், அவர் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஓகேங்களா? அந்த அன்ன லட்சுமி ரெஸ்டாரண்ட்டுக்கான பெயர்ன்றது 6ஆம் நம்பர்ல வந்துருக்கு. எப்படி பேர் வச்சுன்னு கேட்டா, பொதுவா உணவு பொருள்ன்றது சுக்கிரன் ரெஸ்டாரண்ட் எல்லாம் 6ஆம் நம்பர்ல வச்சோம் சார், ஆனா பிரச்சனை தான் கொடுக்குது, சிறப்பு இல்லை, சில பேர் சொல்றதை கேட்டு வச்சுட்டேன்ற மாதிரி சொன்னார். அவரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பாக்குறேன். மிதுன லக்னம், 6ஆம் அதிபதி, அதாவது அந்த சுக்கிரன் என்பது 6ஆம் நம்பர்ல தான் வச்சிருக்காரு. அந்த 6ஆம் நம்பருக்குரிய கிரகம் வந்து சுக்கிரன். ஓகேங்களா? அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் அதிபதியா போயிடுச்சு. மிதுன லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த 12ஆம் அதிபதியாக இருந்து மகர ராசியில 8ஆம் பாவத்துல அமைப்பு பெற்று இருந்துச்சு. அந்த சுக்கிரனுடைய நம்பரான 6ஆம் நம்பர்ல அந்த பேர் வந்து வச்சுட்டார். பிரச்சனை கொடுத்துருச்சா? நாம செக் பண்ணி பார்த்தோம், அவர் ஜாதகத்துல என்ன கிரகம் நல்லா இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தோம். அவரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு என்ற கிரகம் சிறப்பான ஒரு அமைப்பு இருந்தது. மிதுன லக்னம் 7க்கு 12 10க்கு அதிபதி வந்து குரு, 11ஆம் பாவத்துல மேஷராசி இருக்கு, நல்ல ஸ்தானம், அது நல்ல சிறப்பான அமைப்பு இருந்துச்சு. அப்ப 3ஆம் நம்பர் வருது போல ஸ்ரீ அன்னலட்சுமி ரெஸ்டாரண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். நல்ல சிறப்பான ஒரு அமைப்புகள்ல ஒரு கட்ட ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ள நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வியாபாரம். இதுக்கான ஒரு உதாரணம் தான் இப்ப நான் சொல்லியிருக்கிறேன். இது போல எண்ணற்ற எல்லா பிசினஸுக்கான உதாரணங்களும் இருக்கு. என்ன இதுக்கு முன்னாடியே பல வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கான ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம பேர் வைக்கணுன்ற டீட்டெயில் எப்படி இருக்குன்றத பார்த்து, அப்போ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்களா, பொருளை முதலீடு போட்டு பண்ண போறீங்களா, இல்ல கடன் கடன் நிறைய வாங்கிலாம் பண்ணுவாங்க. அவங்க முறையா பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகணும்னா ஜாதகத்தை கொடுத்து ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்துடைய வைப்ரேஷன் நம்பர் இது போல வைக்கும்போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய முக்கியமான வீடியோஸ், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, எல்லா வீடியோஸும் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்னு பிளேலிஸ்ட், அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் அவைலபிள் என்பது கொடுத்துருப்பாங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பார்த்துங்க. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.